கெட்டி மேளம் கொட்டியாச்சு, வைஷ்ணவியோட கழுத்தில் தாலியும் கட்டியாச்சு. சிறகடிக்க ஆசை சீரியலுடைய நாயகன் வெற்றி வசந்தோட திருமணம் பார்த்தீங்கன்னா இப்போ இனிதே நடந்துருச்சு. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ வெற்றி வசந்த் அப்படிங்கிற முத்து பார்த்தீங்கன்னா இந்த சிறகடிக்க ஆசை சீரியலை வந்துட்டு ஹீரோ ரோலில் பண்ணிட்டு இருக்கிறாரு. அண்ட் அதே போல் விஜய் டிவியினுடைய நாயகனாக இப்போ மக்களோட மனசை பயங்கரமாக கொள்ளையடிச்சிருக்கிறாரு அப்படின்ட்டு தான் சொல்லணும். அதே போல் சின்ன சின்ன கேரக்டர் மூலியமாக விஜய் டிவி சீரியலில் அறிமுகமான வைஷ்ணவி பார்த்தீங்கன்னா இப்போ பொன்னி சீரியலில் கதாநாயகியாக நடிச்சிட்டு வராங்க. இந்த சமயத்தில் இவங்க ரெண்டு பேருக்கும் ஏற்பட்ட காதல் கல்யாணத்தில் முடிகிற விதமாக ரெண்டு பேருக்குமே இப்போ கெட்டி மேலே கொட்டுற நேரம் வந்தாச்சு. அதாவது இவங்களுடைய காதலுக்கு பெற்றோர்கள் சம்மதம் கொடுத்த நிலையில் கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி தான் நிச்சயதார்த்தம் நடந்துச்சு. அதை தொடர்ந்து சங்கீத் ஃபங்க்ஷனும் இப்போ 2 தினங்களுக்கு முன்னாடி பிரம்மாண்டமாக நடந்துச்சு. இந்த சூழலில் இவங்க ரெண்டு பேருக்குமே உறவினர்கள் முன்னிலையில் சென்னையில் வச்சு இப்போ கெட்டி மேளம் கொட்டி வைஷ்ணவியோட கழுத்தில் தாலி கட்டி வெற்றியோட திருமணம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருக்குது. இதை தொடர்ந்து இவங்களுடைய வரவேற்பு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் நண்பர்களோட கோலாகலமாக நடைபெற இருக்குது. இவங்களுடைய திருமண வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் வெளியாகி ரசிகர்கள் பலரையுமே வந்துட்டு கண்கலங்க வச்சிருக்குது. ரசிகர்கள் பலருமே பார்த்தீங்கன்னா முத்து அண்ட் வைஷ்ணவிக்கு வந்துட்டு அவங்களுடைய திருமண வாழ்த்துக்களை வந்துட்டு தெரிவிச்சிட்டு வராங்க. எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் இவங்களுடைய பந்தம் இனிதா தொடரணும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு வராங்க. ஸோ எனவே நம்முடைய சேனல் சார்பாகவும் வெற்றி வசந்த் அண்ட் வைஷ்ணவிக்கு திருமண வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்.